டிஐஜி ஐயா கமிஷனர் இன்சார்ஜுங்கிறதுனால ஒரு மனு கொடுக்க வந்தேன். என்ன ஃபாலோ பண்ணுறதுக்கு என் தம்பி மகன் செந்தில் ஒரு பத்து பதினாலு பதினஞ்சு ஆட்களை ரெடி பண்ணி இவங்க எங்கே ஒத்தையில் போகிறாங்க, எப்போ இருக்காங்க பாருங்கன்னு சொல்லி வச்சுருக்கான். அப்படி வந்து நேற்று எடுத்த ஆளில் ரெண்டு ஆளை பிடிச்சிக்கிட்டோம். பிடிச்சதில் ஒரு ஆளை கொண்டு நேற்று ஏசிக்கிட்ட கொண்டு கொடுத்தோம். மனுவும் எழுதி கொடுத்து அவர் ஃபோனில் உள்ள முப்பத்தஞ்சு வீடியோ என்னை ஃபாலோ பண்ணுறது, எடுத்தது, பேசுனது எல்லாம் அவன் கைப்பட அவன் எழுதி தந்தது, அவன் கொடுத்த வாக்கு மூலம் அவன் எங்கெங்கே யார் யாருக்கு அனுப்பியிருக்கான், எவ்வளவு பணம் வாங்கியிருக்கான்ங்கிற எல்லாம் உள்ள வீடியோ முப்பத்தஞ்சு வீடியோவோட அவன் ஃபோனோட சேர்த்து அவன் கைப்பட எழுதி கொடுத்த லெட்டர் ப்ளஸ் என் லெட்டரோட சேர்த்து கொண்டு பாளையங்கோட்டை ஏசிக்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்தோம். அவங்க பாளையங்கோட்டை ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க. பாளையங்கோட்டை ஸ்டேஷன்னா அது வந்து வக்கீல் சிவகுமார் ஸ்டேஷன், அது வந்து போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, சிவகுமார் தான் டிசைடு பண்ணுற ஆள். இவர் போன மாதம் இதே மாதிரி என் பேரில் ஒரு அன்டச்சபிலிட்டி கேஸை நான் விஜயவாடாவில் இருக்கும்போது போட வச்சார். போட்டாங்க, எஃப்ஐஆர் வர போட்டாங்க. தகவல் தெரிஞ்சு விஜயவாடாவிலிருந்து நான் கமிஷனர்கிட்ட பேசினேன், ஏடிஜிபிட்டையும் பேசினேன். சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, கேட்ட உடனே இவர் டபாரின்னு எஃப்ஐஆர் எல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு கிரைம் நம்பர்லாம் கொடுத்ததை டெலீட் பண்ணிவிட்டு வெறும் பெட்டிஷனாக ட்ரீட் பண்ணிட்டாரு. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும் நான் ஏற்கனவே தனியாக ஒரு மனு கொடுத்துருக்கேன். அந்த மனு காப்பியை உங்களுக்கு இப்போ நான் தாரேன். கடந்த பதினாலாம் மாதம் பதினாலாம் தேதியே கமிஷனர்கிட்டே சிவகுமார் பேரில் மற்ற எல்லார் பேர்லையும் எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், அந்த சோமசுந்தரம் இன்ஸ்பெக்டர் பேர்லையும் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்த மனு. அதனால் அதே பாளையங்கோட்டை ஸ்டேஷனுக்கு போன உடனே இவங்க ரொட்டீனாக வழக்கம் போல், ஏன்னா இது அவர் அவர்கிட்ட இவங்க கொடுக்குற சம்பளம் கொஞ்சம், அவங்க கொடுக்குற சம்பளம் நிறையா, அதனால் அதை அப்படியே எடுத்துட்டு ஒரு சிஎஸ்ஆர் மட்டும் போட்டு பிடிச்சு கொடுத்த அக்யூஸ்டை வெளியே விட்டுட்டாங்க. அதனால் நான் டிஐஜிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க நேர்மையாக நடவடிக்கை எடுப்பேன், ஒரு நாலு நாளுக்குள்ளே நான் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்காங்க. இதை தான் கொடுக்க வந்தேன்.
இல்ல, இப்ப நேத்து நீங்க என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? ஏசிடியும்
ஏமா என்ன கடத்திட்டு போயிட்டாங்கல்ல, கடத்தரைக்கு வந்திருக்காங்கல்ல, அந்த ஆளை பிடிச்சு கொண்டு கொடுத்த ஆளை விடக்கூடாது இல்லையா? ஒரு அக்யூஸ்டை கொண்டு பிடிச்சு கொண்டு கொடுக்குறோம். அதற்கு முன்னாலேயும் பாளையங்கோட்டை ஸ்டேஷனில், ஏன்னா அது அவங்க ஸ்டேஷன் சொல்கிற காரணம் தான். நான் பிடிச்ச உடனடியாக தகவல் கொடுக்கேன், ஏசிக்கு டிசிக்கு ரெண்டு பேருக்கும் ஃபோனில் கொடுக்கேன், இப்படி பிடிச்சி வச்சுருக்கோம், நாங்கள் எங்கே கொண்டு வரேன்ட்டு. அவங்க முதல்ல பாளையங்கோட்டைங்காங்க, பிறகு ஏசி ஆஃபீஸில் கொடுங்காங்க. ஆனால் அதற்கு முன்னால் சிவகுமார் ஏற்பாட்டில் என் வக்கீல் அந்த ஆளை கடத்திட்டு போயிட்டாருன்னு அவங்க பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் ஒரு மனுவை கொடுத்து ரெக்கார்டு பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட ஸ்டேஷனில் அப்புறம் வேறு என்ன செய்வாங்க? ஏதான் செய்வாங்க.
இல்லைங்க, சட்டத்தை நீங்க கையில எடுக்க கூடாதுல்ல.
நாங்கள் எடுக்கல, எங்கே எடுத்திருக்கோம்?
நீ நீங்க அவனை எப்படி பிடிக்கலாம்? உங்களை கடத்த ஒருத்தர் வந்துட்டாரு, அதை எப்படி காவல்துறை?
ஆமாம், அப்போ வெட்டுனா நீங்கள் என்ன செய்யணுங்கிறீங்க? வெட்டுனா உங்களையே உங்கள் வீட்டம்மாவே ஒரு ஆள் வெட்டுனா என்ன செய்யணுங்கிறீங்க? ஆட்டோமேட்டிக்காக சரி கிடக்கட்டும் போலீஸில் சொல்லி அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகணுங்களா? பாதுகாத்துக்கலாமா? எல்லாருக்கும் தன்னை பாதுகாத்துக்கிற உரிமை உண்டு. இதுக்கு பேர் சட்டத்தை கையில் எடுக்கிறது இல்லை. சும்மா போகிற ஒரு ஆள் அவன் வந்து என்ன என்கிட்ட இன்டர்ஃபேர் பண்ணுறது தான் தப்பு. நான் சட்டத்தை எடுக்கவில்லை. நீங்கள் சன் டிவின்னு ஒன்று அப்படி கேட்காங்க, தயவு செய்து நியாயத்தை கேளுங்க ப்ளீஸ்.
இல்ல, ஒரு காலத்துல நீங்க அதிமுக ஆட்சிக்கு வர ஒரு முக்கியமான ஆளு.
ஆ, நாங்கள் அரசியலுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது, அதற்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, கிடையாது.
ஆனா இந்த காலத்துல நீங்க இல்ல, இந்த போ- போலீஸ் மீது குற்றச்சாட்டு, அரசு மீது குற்றச்சாட்டு, என்ன காரணம்? நடவடிக்கை
நான் அரசு அரசு பற்றியோ அரசு மீதோ குறை சொல்லலை. பர்டிகுலராக ரெண்டு மூணு இன்ஸ்பெக்டர் பேரில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ரெண்டு இன்ஸ்பெக்டர் பேர்லையும் ரெண்டு ஆஃபீஸர் பேர்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். வேற நான் கவர்மெண்ட்டையும் குறை சொல்லலை, ஹையர் ஆஃபீஸரையும் குறை சொல்லலை.
இது வந்து
உங்களை கடத்த வந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க அவங்கள
ஆமாம் ஆமாம் அது
சார் சார் இங்க
புடிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் கடத்த வரும்போது பிடிக்க தானே.
அப்ப எப்படி அது எப்படி சாத்தியம் அது?
ஒரு ஒரு வாரமாக பத்து நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கடத்த வராங்கங்கும் போது நம்ம உடனே திட்டம் போட்டுருவோம்ல. முந்தா நாள் ராத்திரி பத்தரை மணிக்கு ஒரு ஆள் சொல்லுது, ஒரு மூணு நாலு நாளுக்குள்ள உங்களை மர்டர் பண்ணிடுவாங்க, அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிடுங்கன்னு அங்கே உள்ள ஒரு ஆளே சொல்லுது, ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள ஒரு பையன். அப்போ நான் முழிப்பாக தானே இருப்பேன்.
இல்ல இல்ல அப்படி சொல்லும்போது நீங்க எதுவும் காவல்துறையில எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
அண்ணா இதில் நடந்த விஷயம் அண்ணா
கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தான் நேற்று வந்தேன். அதற்கு தான் வந்து வக்கீல்கிட்ட இருந்து டிராப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இது நடக்கும்.
விஎம் வீட்டில் நடந்ததை சொல்லுங்க.
இது வந்து முழுக்க முழுக்க குடும்ப குடும்ப தகராறு தான் காரணமா, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
தெரியல.
இல்ல, தொழில் ரீதியா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள்ல உங்க குடும்ப சண்டையினால இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு ஒரு அந்நிய செலவாணியே வந்து இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருபதாயிரம் பேர் வேலை இழந்துட்டாங்க அந்த பகுதியில உங்க உங்க அண்ணன் தம்பி குடும்ப சண்டையினால.
ஆமாம், அதுக்கு நம்ம என்ன செய்ய? ம் அதுக்கு நம்ம என்ன செய்ய? என்ன செய்யறது? ம் அதுக்கு நம்ம என்ன செய்ய?
விஎம் சத்திரத்தில் நடந்த விஷயத்தை சொல்லுங்க.
இல்ல இப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சு சொல்றீங்க அண்ணாச்சி?
ம் ஆ
இப்ப காவல்துறை அதிக அந்த இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை இல்ல காவல்துறை
இன்ஸ்பெக்டர் பேர்லேயும் நடவடிக்கை எடுக்கணும். ஐயா பிடிச்சு கொடுத்த ஒரு அக்யூஸ்டை விட்டால் இது என்ன ஐயா நியாயம்? என்னுடைய ஒரே கேள்வி அதுதான். நான் ஐயாட்ட அதை தான் கேட்டிருக்கேன்.
நீங்க நீதிமன்றத்தை நாடுற மாதிரி இருக்கீங்களா?
பிடிச்சு கொண்டு கொடுத்த ஆமாம், வழி இல்லைன்னா வழி இல்லைன்னா நாளைக்கு நம்ம நான் ஏடிஜிபியை பார்ப்பேன், டிஜிபியை பார்ப்பேன், சிஎம்ஐயும் பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
இல்ல இப்போ அந்த அக்யூஸ்ட விடுற அளவுக்கு அவருக்கு என்ன பவர் இருக்கு?
எனக்கு என்ன தெரியும்?
சாதாரண இன்ஸ்பெக்டருங்க அவரு.
எனக்கு ஒன்றும் தெரியாது ஐயா. அது கீழே உள்ள ஆஃபீஸர் சிலர் ஏதாவது பணம் கொடுத்தா விட்டுருவாங்க, யாரையாவது வச்சு சொன்னால் விட்டுருவாங்க, நடைபெறதான்.
இந்த காவல்துறையில பணம் கொடுத்தா விட்டுருவாங்களா?
சில சில இடங்கள்ல அப்படி செய்யத்தான் செய்வாங்க. அப்படி நடந்திருக்கும். இன்ஸ்பெக்டர் அப்படி அப்படி செய்யக்கூடிய ஆள் தான், அதனால நடந்திருக்கும். ஏன்னா பழைய இதுக்கே எஃப்ஐஆரை போட்டு கிரைம் நம்பர் கொடுத்து செக்ஷன்லாம் போட்டு என் அண்ணன் மகன் அதை வாட்ஸ்அப்பில் போடுறான். அதுவும் வச்சுருக்கேன் உங்களுக்கு. இதெல்லாமே அவ்வளவு அந்த வீடியோக்கள் அவன் எடுத்தது. நான் திருச்செந்தூரில் போய் முடி எடுக்கிறத கூட எடுத்து வச்சுருக்கான். முப்பத்தி மூணு வீடியோ இதில் இருக்குது. இந்த எல்லாருக்கும் உங்களுக்கு இதில் காப்பி தர சொல்கிறேன், பார்க்கலாம். அவ்வளவுமே அந்த ஃபோன்லையும் இருக்குது.
அதாவது உங்களுக்கு உங்களை அந்த மாதிரி உங்களை இப்படி துன்பப்படுத்துறது அவங்களுக்கு என்ன சார் லாபம்?
அந்த ஃபோனோட சேர்த்து கொடுத்துருக்கேன். துன்பப்படுத்துறதுல என்ன லாபம்னு எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்?
சகோதரர் தானே.
அதை பார்த்தா தான் தெரியுங்க. எனக்கு உள்நோக்கம் அது போலீஸ் தான் விசாரிக்கணும். அதெல்லாம் கேட்கணுன்னா நாலஞ்சு அடி கொடுக்கணும், எதையாவது ஒன்று செய்யணும். அதுக்கெல்லாம் நமக்கு ரைட்டு கிடையாது. நம்ம பிடிச்சோம், பிடிச்ச உடனே தகவலை கொடுத்தோம், இங்கே கொண்டு ஒப்படைன்னாங்க, அங்கே கொண்டு ஒப்படைச்சோம்.
சரி உங்கள்கிட்ட
அது நம்ம உய் வீட்டுக்குள்ளே நம்ம காம்பவுண்டுக்குள்ளே வரும்போது நமக்கு பிடிக்கிறதுக்கு ரைட் இருக்குது, பிடிச்சோம்.
உங்க உயிருக்கு இப்போ பாதுகாப்பு இல்லாத நிலைமை அதுக்கு அது
பாதுகாப்பு வேணும்னையும் கேட்டிருக்கேன், அதுவும் கேட்டிருக்கேன், அதுவும் கேட்டிருக்கேன்.
இல்லப்பா இந்த பிடிச்சவங்ககிட்ட ஏதாவது சொன்னாப்ல உங்களை தான் ஃபாலோ பண்ண ஏதாவது சொல்லிருக்காரு.
ஆமாம், அதெல்லாம் சொன்னான், அவனே சொன்னான். அவன் வீடியோ, அந்த வீடியோவும் இதில் இருக்குது. அவன் சொன்ன வீடியோவும் இருக்குது, அவன் எழுதி கொடுத்ததும் இருக்குது, அவன் எடுத்து யார் யாருக்கு அனுப்புனாங்கிறதெல்லாம் இருக்குது.
அதற்கான பண உதவிகள் யார் செய்யணும்?
என் தம்பி மகன் பண்ணேன்னு சொல்கிறான் அவன், செந்தில்ராஜன்.
உங்க தொழில இருந்து சுந்தரேசன் மூணு
இல்ல முதல்வர் வரைக்கும் இதை கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நியாயம் கிடைக்கலன்னா மேலே வர முயற்சி செய்து பார்க்கறது தான், அவ்வளோதானே. இவங்க ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லி நியாயம் நியாயமான நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ரைட், ஒரு ஹையர் ஆஃபீஸர் சொல்லும்போது ரைட் ஓகே நம்ம நம்புவோம், அவ்வளோதான்.
தொழில் ரீதியான தொடர்ந்து அஹ், மூணு பேர் வெளியே போயிருக்காங்க உங்க தொழில் முயற்சியில இருந்து.
ம்
அது எல்லாமே உங்களை தான் குற்றச்சாட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க.
எல்லாரும் வெளியே போகும்போது இருக்கிற ஆட்களை குறை சொல்லிட்டு தானே போவாங்க. எம்ஜிஆர் போகும்போது கூட கலைஞரை குறை சொல்லிட்டு தான் போனார். என்ன அது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு தானே போவாங்கங்க. ஒரு பழமொழி தெரிஞ்சுக்கிடுங்க, விடிய காலம் சேவலை பிடிக்கிற நரி ஒரு பழமொழி சொல்லும், ஒரு நியாயம் சொல்லும். எதுக்கு இந்த சேவலை பிடிச்சிட்டு போறான்னா, விடிய காலமே கூவி ஒருத்தரையும் தூங்க விட மாட்டேங்குது, அதுக்கு தான் கடிச்சிட்டு போறேங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லதான், இதை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, விடுங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. Right right right.